ஹலோ வியூவர்ஸ், அதிமுக கூட்டணி சார்பில் ராஜ்யசபா தேர்தலில் அண்ணாமலை போட்டியிடுவாரா என்ற கேள்விக்கு நயினார் நாகேந்திரன் வந்து பார்த்தீங்கன்னா பதிலளித்துள்ளார். கோவை விமான நிலையத்தில் பாஜ மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் நேற்று அளித்த பேட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா ஜூன் இருபத்தி ரெண்டு மதுரையில் இந்து முன்னணி சார்பில் முருக பக்தர்கள் மாநாடு நடைபெற உள்ளது. உலகம் முழுவதும் உள்ள முருக பக்தர்கள் பங்கேற்கக்கூடிய இந்த மாநாட்டில் அறுபடை வீடுகளும் அலங்காரம் செய்து வைக்கப்பட உள்ளது. இதற்கான கால்கோள் விழா மே இருபத்தி எட்டில், அதாவது இன்று நடைபெறும். நகைக்கடன் தொடர்பான புதிய நிபந்தனைகளை தளர்த்த எல்லோரும் வந்து பார்த்திங்கன்னா கோரிக்கை வைத்துள்ளனர். இது தொடர்பாக ஒன்றிய நிதி அமைச்சருக்கு கூறி நிபந்தனைகளை இலக்குவாக வந்து செய்வோம். ஒன்றிய அரசு ஆண்டுதோறும் கொடுக்கக்கூடிய கல்விக்கான பணத்தையும் கொடுத்து கொண்டு தான் இருக்கிறது. இதனால் கட்டாய கல்வி உரிமை சட்டத்தின் கீழ் தனியார் பள்ளியில் சேர்த்த மாணவர்கள் பாதிக்கப்பட மாட்டார்கள். என்னை பொறுத்தவரை வந்து பார்த்திங்கன்னா யாராக இருந்தாலுமே ஜாதி பெயர் இருப்பது கட்டாயம் கிடையாது. இவ்வாறு அவர் கூறினார். ராஜ்யசபா தேர்தலில் அதிமுகவிடம் அண்ணாமலைக்கு சீட்டு வந்து பார்த்திங்கன்னா கேட்கப்படுமா அப்படின்ற ஒரு கேள்விக்கு பதிலளித்த அவர், ராஜ்யசபா தேர்தல் கூட்டணி குறித்து தனிப்பட்ட முறையில் நான் சொல்ல முடியாது, இதனை தலைமை முடிவு செய்ய வேண்டும். எங்களிடம் நான்கு எம்எல்ஏ சீட் உள்ளது. இந்த தேர்தலில் தலைமையை அதிமுகவிற்கு ஆதரவு அளிக்க கூறினால் ஆதரவு தருவோம் என்றார். தகவலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்கள் என்னங்கிறத நோட்டிஃபிகேஷனில் போடுங்க. மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலுடன் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.